நமஸ்காரம். வைகாசி விசாகம் சுவாமி நம்மாழ்வாருடைய திருநட்சத்திரம். அடியேன் இப்போது ஆழ்வார் திருநகரியிலிருந்து பேசுகிறேன். இன்று தீர்த்தவாரி. உண்டோ வைகாசி விசாகத்து கொப்பொரு நாள், உண்டோ சடகோபர் கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழி கொப்பு தென் குருகை கொண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமூர். ஆழ்வார் திருநகரிக்கே ஏற்றம், வைகாசி விசாகத்துக்கேற்றம், நம்மாழ்வாருக்கேற்றம், அவர் பாடிய திருவாய்மொழிக்கு அவ்வளவு ஏற்றம். இதே திருநட்சத்திரத்தன்று 9 ஆண்டுகளுக்கு முன்னால் EnPani தொடங்கப்பட்டது. வேகமாக 9 ஆண்டுகள் ஓடிவிட்டன. பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்போம், சில விஷயங்களை செயல்படுத்தி இருப்போம். அனைவருக்கும் 9 வயது கூடியிருக்கும். எத்தனையோ படிப்பினைகளை பெற்றிருப்போம். அனைத்தும் நமக்கு ஆழ்வார் காட்டிய வழி. நவநிதிகள்னு சொல்லுவார்கள். நவவித சம்பந்தம், பகவானுக்கு நமக்கு உண்டான தொடர்பு. நவராத்திரி ரொம்ப முக்கியமான பண்டிகை. நவரசம், பிரகலாதன் சொன்ன நவவித பக்தி. இப்படி 9க்கு எத்தனையோ ஏற்றம். நமக்கும் 9 ஆண்டுகள் பூர்த்தி ஆகின்றன. முதற்கண் சுவாமி நம்மாழ்வாருக்கு இதற்காக நம் கிருத்தஜதையை, நன்றியை சொல்ல வேண்டும். 9 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 3285 நாட்கள் 9 ஆண்டுகளில். அதில் 3185 வரை விடாமல் நடந்திருக்கிறது. EnPani வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு 100 நாட்கள் இருந்திருக்காது 9 ஆண்டுகளில். காரணம், அடியேனுக்கு ஏதோ ஜனன மரண ஆசௌச்சங்கள் தீட்டு வந்திருக்கும், அல்லது எங்கோ கிராமப்புறத்தில் ஒத்துக்கொண்டு இன்டர்நெட் எடுக்காமல் அனுப்ப முடியாமல் இருந்திருக்கலாம். இதை போல் சில நாட்கள் கொடுக்க முடியவில்லை, மற்ற நாட்களெல்லாம் நடந்திருக்கின்றன. புலிந்த நடுபிரான், ஆதிப்பிரான், நம்மாழ்வார் அனுகிரகத்தாலேயே இது சாத்தியம். ஆழ்வார் சொல்லும்போது, மதுவார் தன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு எதுவே EnPani என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே என்று திருவாய்மொழி முதல் 10 ஆறாம் திருவாய்மொழியில் பாடினார். என்ன என்ன என்னன்னு கேள்விகளா கேட்டுக்கொண்டிருக்காமல் பெரியோர்கள் சொன்னபடிக்கு, சான்றோர்கள் எழுதியபடிக்கு ஆந்தனையும் கைங்கரியங்களை செய்.
நம்முடைய முயற்சி நிறைய வேண்டும், கண்டிப்பா வேண்டும். ஆனால் அவர் அருள் இருந்தால்தான் இந்த முயற்சி கைகூடும். என் முயற்சி என் முயற்சின்னு சொன்னதனால் ஒன்றும் நடக்காது. அப்ப முயற்சி வேண்டாமா என்றால் கண்டிப்பா வேண்டும். முயற்சி இருந்தால் அதை முடித்து வைக்க வேண்டிய பொறுப்பு அவரது. அந்த முயற்சிக்க வேண்டிய சரீரத்தையும் பிறவியையும் சக்தியையும் அவர்தான் அனுகிரகித்திருக்கிறார். எல்லாருக்கும் அதுவே. சரி, 9 ஆண்டுகள் நிறைவேறின, என்ன செய்ய வேண்டும்? அடியனுக்கு உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. இத்தனை வருஷங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், பல உதவிகளும் செய்திருக்கிறீர்கள். சுவாமி நம்மாழ்வார் பாடியது கற்பாரி ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோன்னு பாடினார். அவரே கிருஷ்ண பக்தியினுடைய அவதாரம், கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம்னு கொண்டாடுவார்கள். அவரோ கிருஷ்ண பக்தியே உருவானவர். அவர் பாடினதோ ராமபிரானை கற்க வேண்டும்னு பாடினார். ஆழ்வார் தானே நமக்கு இந்த எண்பணிக்கே தலைவர். அதனால் அவரை பற்றி அவருடைய விருப்பத்தின்படி இந்த அக்டோபர் மாதத்தில் யாத்திரை ஏற்பாடு செய்துள்ளோம். அவரே கிருஷ்ண பக்தி, அதுக்காக துவாரகா யாத்ரா. அவர் சொன்னது கற்பாரி ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோன்னு, அதற்காக அயோத்தி யாத்ரா. EnPani ஆப் மூலமாக சுமார் 4000 பேரும், யூடியூப் மூலமாக இன்னொரு 4000 பேரும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதில் ஆங்காங்கு உபன்யாசத்துக்கு வந்தவர்கள், ட்ரஸ்ட் மெம்பர்கள் எத்தனையோ பேர். அனைவருமே இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள வேணுங்கிறது அடியனுடைய விண்ணப்பம். 9 ஆண்டுகள் கழித்து விண்ணப்பிக்கிறேன். நாங்கள் ஏற்கனவே துவாரகை சேவித்திருக்கிறோம், அயோத்தி சேவித்திருக்கிறோம்னு சொல்லலாம். சேவித்து விட்டால் அடுத்த முறை சேவிக்க வேண்டாமா? திரும்ப திரும்ப அவருக்கு பல்லாண்டு பாடுவது ஒண்ணுதான் பக்தனுடைய கடமை. அது மட்டும்தான் சொல்லும்போது மற்ற முயற்சிகள் இல்லை என்றா சொல்லுகிறேன்? இல்லவே இல்லை. நிறைய முயற்சிக்க வேண்டும், நிறைய உழைக்க வேண்டும். ஆனா மேலும் அது பலிக்க வேணுமானால் அவர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டே இருக்க வேண்டும், திவ்யதேசங்களுக்கு போய் கைங்கரியம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால் EnPani கேட்பவர்களோ, கிஞ்சித்காரன் ட்ரஸ்ட் அங்கத்தினர்களோ அனைவருமே நம்மாழ்வாருடைய திருவுள்ள முகக்க ஸ்ரீ ராமபிரானுக்கும் கண்ணனெம்பெருமானுக்கும் ஒரு முறை நேரில் சென்று பல்லாண்டு பாட வேண்டும். அதுவும் எத்தனை நூற்றாண்டுகள் கழித்து இந்த அயோத்தியில் கோவில் வந்துள்ளது. ராம்லல்லாவுக்கு பல்லாண்டு பாடி 10 பாசுரங்கள், மன்னு புகழ் கோசலதன் மணிவயிறு வாய்த்தவனே.
குலசேகர ஆழ்வாருடைய 10 பாட்டை பாடி ஏவருவன் செலவலவா ராகவனே தாலேலோ என்று ராகவனுக்கு தாலேலோ பாட வேண்டும். அதுபோல் அங்க நடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும்னு தொடங்கி தயரதன் குலமதலாய் தோன்னித்தது முதலா தன் உலகம் புக்கதீரா என்று தசரத குமாரனாக அவதரித்ததிலிருந்து வைகுந்தம் சென்ற வரை அவர் என்ன செய்தார்ங்கிறதை அனுபவிக்க வேணும். இதெல்லாம் அங்க சீதா கல்யாண மகோத்சவம், ஸ்ரீ ராமபட்டாபிஷேக மகோத்சவம், முதல் ஸ்ரீ ராம ஜனனம், இதெல்லாம் அயோத்தியில் கொண்டாட வேண்டும். கூடவே துவாரகைக்கு சென்று பஞ்ச துவாரகையிலும் சேவிக்க வேண்டும். முக்கியமாய் பெரிய கோவில் சம்பிரோக்ஷணமாகி பேட் துவாரகையில் ஓஹோ என்று இருக்கிறது, அங்கும் சென்று சேவிக்க வேணும். அதற்கு கூடியிருந்து குளிர நீங்கள் எல்லாரும் வர வேண்டும் என்பதை இந்த EnPani 9வது ஆண்டு நிறைவு விழாவில் இதோ ஆழ்வார் திருநகரியிலிருந்து தீர்த்தவாரி நடக்கும் இந்த சமயத்தில் ஆழ்வாரிடத்தில் உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த யாத்திரையில் நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ள வாய்ப்பையும் ஆழ்வாரே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதையும் பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். மேற்கொண்டு எப்படி EnPani தொடர வேண்டும் என்பது உங்கள் அபிப்பிராயத்தையும் கேட்டு பின்னர் முடிவு செய்வோம். இப்போதைக்கு உடனடியாக ட்ரஸ்ட் ஆபீஸை தொடர்பு கொண்டு யாத்திரையில் கலந்து கொள்ள 04424992728 அல்லது 04424992728 அல்லது 24662728 அல்லது kinchitdharmam.org kinchitdharmam.org வெப்சைட்டில் போய் பதிவு செய்து கொள்ளலாம்.
தொடர்புக்கு
உடனடியாக செயல்படவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.